TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம ஒரு முக்கியமான பிரச்சனை பற்றி பேசுவோம். இப்போது தமிழ்நாட்டில் திரையரங்கில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற படம் பராசக்தி. மக்களின் நாயகனான சிவகார்த்திகேயன் படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தை பெண் இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கம் செஞ்சுருக்காங்க. இந்த படம் தமிழ்நாட்டில் ஏற்கனவே 3 முறை நடந்த மொழி போராட்டத்தை பற்றிய திரைப்படம். அந்த மொழி போராட்டம், அதில் ஈடுபட்ட மாணவர்கள் பற்றிய கதைதான் இந்த படமும். ஆனால் இப்போது இந்த படத்தை பார்த்த பின்பு பலர் அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் கட்சி நடத்துபவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே இந்த படத்தில் ஒரே ஒரு தப்பு தான் செஞ்சுட்டு சுதா கொங்கரா, செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன தவறு அப்படிங்கிறத நம்ம கடைசியாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த மொழி போராட்டத்தை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். தெரிஞ்சுக்காம நம்ம அடுத்ததை பேசக்கூடாது இல்லையா? அதனால் நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் முதன் முதலாக 1937ஆம் ஆண்டு துவங்கியிருக்கு. 37ஆம் ஆண்டு இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாகாணங்களுக்கும் சட்டமன்ற உருவாக்கப்பட்டு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த சட்டமன்ற தேர்தலில் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி முக்கால்வாசி காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிச்சது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி ஜெயித்து மூதறிஞர் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் முதல்வராக ஆனார். மெட்ராஸ் மாகாணத்திற்கு, அப்போது தமிழ்நாடு இல்லை, மெட்ராஸ் மாகாணம் என்று தான் இருந்தது. அந்த மெட்ராஸ் மாகாணத்தில் தான் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா 4 மாநிலங்களும் ஒன்றா இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் இந்தி திணிப்புக்கு ஃபஸ்ட்டு ஒரு முதல் போராட்டம் ஆரம்பிச்சிருக்கிறார் ராஜாஜியினால தான். அப்பொழுது ராஜாஜி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, சென்னை மாகாணத்தில் இருக்கின்ற, மதராஸ் மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்கள் கட்டாயமாக இந்தி படிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். இது கேட்ட உடனேயே அப்போதைக்கு நீதி கட்சி இருந்தாங்க, சுயமரியாதை இயக்கம் இருந்தது, அதோடு பல்வேறு இயக்கங்களும் இருந்தாங்க, அவங்க கம்யூனிஸ்டுகளும் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே இதை கடுமையாக எதிர்த்தாங்க. ஏன்னா அப்போ பள்ளிகளே குறைவாக இருந்தது, பள்ளியில் படிப்புகின்ற மாணவர்கள் எண்ணிக்கையும் குறைவாக இருந்துச்சு. ஏற்கனவே நமக்கு ரொம்ப ரொம்ப அந்நியமான ஆங்கில மொழியே மாணவர்களால் எளிதாக கற்றுக்க முடியல. இப்படி ஒரு சிக்கல் இருக்கும்போது மூணாவது மொழியா இந்தியை கொண்டு வந்து திணிச்சா அவங்க எப்படி படிப்பாங்க? ஏன்னா ஆரம்ப பள்ளிகளில், கிராமப்புற பள்ளிகளில் ஸ்கூலுக்கு வர்றதே பெரிய விஷயம். ஏன்னா அவங்களுக்கு அதற்கான உணவே இல்லை. அந்த அளவுக்கு இந்தியா ரொம்ப வளரவே இல்லை. அப்படி இருந்த சமயத்தில் இப்படி ஒரு கண்டிஷனை கொண்டு வந்தால் எப்படி? அதனால பல கட்சிக்காரர்களும் பல இயக்கங்களை சார்ந்தவர்களும் மாணவர்களும் இதை கடுமையாக எதிர்த்தாங்க. ஆனாலும் ராஜாஜி இறங்கி வராமல் 1938 ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஒரு அரசாணையை வெளியிட்டார். இது மாதிரி எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி கண்டிப்பாக சொல்லித்தர வேண்டும். அதுலேயும் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் கட்டாயம் ஹிந்தி படித்தே தீர வேண்டும் அப்படின்ட்டார். இது முதல் கட்டமாக 125 பள்ளிக்கூடங்களை செலக்ட் பண்ணி அதில் இதையும் திரிச்சிட்டாங்க. இதுக்கு மாணவர்கள் மத்தியில் நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு நிறைய எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கும்போதே இதை கொண்டு வந்துட்டார் ராஜி. ஆனால் அந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு நல்லது நடந்தது. இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிச்சது 1939. இரண்டாம் உலகப் போர் ஆரம்பித்த உடனேயே பிரிட்டிஷ்காரங்க அவங்க அந்த போரில் கலந்துக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கே வந்துருச்சு. அதோட இந்தியாவையும் அவங்க இந்தியா மாதிரி பெரிய நாட்டையும் அவங்க பார்த்துக்கணும், அதனால முடியாத அப்படிங்கிறப்ப அவங்க இந்த போராட்டத்தையெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வைங்க, நாங்கள் இந்திய சுதந்திர இந்த இரண்டாவது உலகப் போருக்கு நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, கொடுத்தீங்கன்னா நாங்கள் இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச உடனே உங்களுக்கு விடுதலை தரோம்னு சொன்னாங்க. ஆனால் இதை காந்திஜி வந்து முதல்ல இதை ஏற்றுக்கல. இப்போவே எங்களுக்கு விடுதலை கொடுங்க அப்படின்னு சொன்னார். இல்லை தரமாட்டோம் அப்படின்னாங்க. உடனே அனைத்து மாகாணத்தில் காங்கிரஸ் அரசுகளே ராஜினாமா பண்ணும்படி காந்திஜி சொல்லிட்டார். எல்லாருமே ரிசைன் பண்ணிட்டாங்க. அப்போ ராஜாஜியும் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். அப்போது 1939க்கு அப்புறம் அது மறுபடியும் சென்ட்ரல் கவர்மெண்டான பிரிட்டிஷ் ஆட்சி கீழே வந்துருச்சு. இப்போ பிரிட்டிஷ் ஆட்சி அப்போது மதராஸ் மாகாண கவர்னராக இருந்தவர் ஜான் எர்கின்ஸ். அவர் 1940வது வருடம் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி இந்த ராஜாஜி கொண்டு வந்த அந்த அரசாணையை ரத்து பண்ணிட்டார். ஸ்கூலில் பள்ளிகளில் ஹிந்தி படிக்கவே வேண்டாம், அதை படித்தே தீரணும்னு அரசாணையை வாபஸ் வருவதாக சொல்லிட்டார். முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து இந்தியா சுதந்திரமாச்சு 1947. அதுக்கு அடுத்த வருடம் 48வது வருஷம் ஓமாந்தூரா ராமசாமி ரெட்டியார் தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் சார்பாக முதலமைச்சராக இருந்தார். அவர் வந்தப்போ இதை அப்படியே நைஸாக ஆரம்பித்தாங்க. ஹிந்தி கற்றுக்கிறத அப்படி ஹிந்தி கற்றுக்கிட்டா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமே, இன்னும் மூணாவது மொழியை நீங்கள் கற்றுக்கங்களேன் அப்படி இப்படி சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் சும்மா எல்லாருமே எல்லா அரசியல்வாதிகளையும் இப்படி போட்டு வாங்குவாங்க. இப்படி ஒரு பிரச்சனையை வதந்தியை பரப்பி விட்டா அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் மாணவர்கள் மட்டும்தான் அதை போராட்டம் நடத்துகிறாங்கன்னு பார்த்த உடனே சரி இப்போ கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 1948 ஜூன் மாதம் 20ஆம் தேதி அனைத்து பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டில் இருக்க சென்னை மாகாணத்தில் இருக்க அனைத்து பள்ளிக்கூடங்களும் ஹிந்தி கட்டாய பாடம் டப்ப அது வந்து அதுலேயும் கொஞ்சம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. என்னன்னா சென்னை மாகாணத்தில் இருந்த தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பேசும் பகுதிகளில் மட்டும் இந்தி கட்டாய பாடம், தமிழ் பேசுகிற பகுதிகளில் மட்டும் விருப்ப பாடம். விருப்ப பாடம்னா நீயா தேர்ந்தெடுத்துக்கலாம், இல்லாட்டி வேணாம் விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தார். ஆனால் எந்த வடிவத்தில் வந்தாலும் நிச்சயமாக இந்தி திணிப்பை தமிழ்நாட்டில் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி 48இல் இருந்த அனைத்து சங்கங்களும் கட்சிகளும், சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி, அதுக்கு பிறகு திராவிடர் கழகம் எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து போராட்டத்தை இறங்குனாங்க. அதுக்கு ஒரு மாணவர்களும் இறங்கிட்டாங்க. அதாவது இந்த கட்சிகளுக்கு முன்னாடியே மாணவர்கள் தான் ஃபர்ஸ்ட் இறங்கியிருக்காங்க, அவங்க தான் போராட்டம் நடத்தியிருக்காங்க.
இந்த நிலைமையில் 1949 மார்ச்சில் ஓமந்தூரார் ரெட்டியார் இந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். காங்கிரஸ் கட்சியில் பயங்கர கூச்சல் குழப்பம். ஏன்னா இந்த போராட்டமெல்லாம் இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இடத்துல நம்ம நடத்தணுமா? காங்கிரஸ் கட்சியில் இருந்தவங்களே சில பேர் இந்த இந்தி திணிப்புக்கு பயங்கர கடுமையை எதிர்த்தாங்க. அதனால அவர் ராஜினாமா பண்ணிட்டார். அவர் ராஜினாமா பண்ண உடனேயே அதுக்கப்புறம் அந்த இந்தி திட்டத்தை திருப்பி வழக்கம் போல் வாபஸ் ஆகிட்டாங்க. இப்போ மறுபடியும் தமிழகம் அமைதியாயிருச்சு. அதுக்கு அடுத்து மறுபடியும் 1965 இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிட்டு, 65 பிரச்சனை ஆரம்பித்ததுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, இந்திய சுதந்திரம் அடையும் பொழுது அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த 1947 அடுத்த 15 ஆண்டு காலத்திற்கு ஆங்கிலமும் இந்தியும் அலுவல் மொழியாக இருக்கும், இந்திய அரசாங்கத்தின் அலுவல் மொழியாக இருக்கும். 15 ஆண்டு காலத்திற்கு பின்பு மறுபடியும் ஆங்கிலம் ஒழிக்கப்பட்டு இந்தி மட்டுமே அலுவல் மொழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசமைப்பு சட்டத்தில் இருக்கு. அந்த அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தது என்னன்னா உங்களுக்கே தெரியும், 1950 ஜனவரி 26 தான் நம்முடைய குடியரசு நாள். அன்னைக்கு தான் அந்த அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்தது. அப்போ 1950 அடுத்த 15 வருஷம்னா 65. அப்போ 65 மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருமோ வருமோ வருமோன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மத்திய அரசு அது ஒன்றும் கண்டுக்கல. ஆனால் 1964 நம்முடைய பண்டித நேரு காலமாகி விட்டார். அவர் இறந்த பின்னாடி அதுக்கு அடுத்த ஆட்சிக்கு வந்தவர் லால் பகதூர் சாஸ்திரி. அவருடைய அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருந்தவர் குல்சாரிலால் நந்தா. அதே அமைச்சரவையில் செய்தி ஒலிபரப்புத்துறை மந்திரியாக இருந்தவங்க இந்திரா காந்தி அம்மா. இப்போ மறுபடியும் அந்த 65 ஆரம்பிப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை, ஒரு சந்தேகம் இருந்துகிட்டு இருக்கும்போது கரெக்டாக 1963, அதாவது பண்டித நேரு காலமாகிறதுக்கு முன்னாடியே அலுவல் மொழிகள் சட்டம்னு ஒரு சட்டத்தை அவர் கொண்டு வந்தார் நேரு. அந்த சட்டத்தின் 3வது பிரிவில் 15 ஆண்டுகள் கெடு முடிந்த பின்னும் இந்தியாவுடன் சேர்ந்து ஆங்கிலமும் இந்தியுடன் சேர்ந்து ஆங்கிலமும் இந்தியாவின் அலுவல் மொழியாக தொடரலாம் அப்படின்னு குறிப்பிட்டப்பட்டிருந்தது. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, notwithstanding the expiration of the period of 15 years from the commencement of the constitution, the English language may, as from the appointed day, continue to be used in addition to Hindi அப்படி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் தொடரலாம் அப்படிங்கிறது விருப்பம் இருந்தால் அப்படின்ற மாதிரி தான் அர்த்தமாகும். அதனால the English language மே அப்படி சொல்றதுக்கு பதிலாக ஷால் அப்படின்னு மாற்றணும்னு அப்போ பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நம்முடைய பெருந்தகை பேரறிஞர் அண்ணா வாதிட்டு இருக்கார். அண்ணாவின் ஆங்கில புலமை நமக்கே தெரியும், எவ்வளவு பெரிய புலமை படைத்தவர்னு. அவ்வளவு ஆக்ரோஷமா பேசியிருக்கார், அவ்வளவு தெள்ள தெளிவாக எடுத்து வச்சிருக்காரு.
ஷால் என்பது வேறு, மே என்பது வேறு. ஷால்னா கண்டிப்பாக, மேனா இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். அதை எப்படி நாங்கள் ஒத்துக்கிறது அப்படி சொல்லி அண்ணா பயங்கரமாக சண்டை போட்டார். அண்ணாவின் அந்த வார்த்தை, அந்த பேச்சை நேரு ரசித்து கேட்டுட்டு, அதை மே ஷால் ரெண்டுமே ஒரே பொருள் தான், விட்டுருங்க, சட்ட வரைவில் திருத்தம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி பிரதமர் நேரு சொல்லிட்டார். நேரு சொன்ன பின்னாடி ஒன்றும் அதுக்கு மேலே வாதிட முடியலை என்றனால வேறு வழி இல்லாமல் அந்த திருத்தம் இல்லாமலே அந்த சட்டம் அன்றைக்கு ஏற்றுக்கிட்டாங்க. இந்த நிலைமையில 64ல் நேரு மறைந்த பின்பு டிசம்பர் 5ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சகம், அந்த அமைச்சர் குல்சாரிலால் நந்தா தான் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த வெளியிட்டதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, from January 26 Hindi will become in term of the constitution the official language of the union. வருகின்ற ஜனவரி 26 முதல் இந்தி மொழி மட்டுமே மத்திய அரசின் அலுவல் மொழியாக இருக்கும். Also provision has been made in the Official Language Act 1963. 1963ல கொண்டு வந்த திருத்த சட்டத்தின்படி தான் இது அமல்படுத்தப்பட போகிறது. For the continued use English in addition to Hindi, it is expected that Hindi will be used for all official purposes of the Union after January 26, 1965. 1965க்கு பிறகு ஆங்கிலம் பயன்படுத்தப்பட மாட்டாது, ஹிந்தி மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்ற சுற்றறிக்கையில் சொல்லிட்டார். இந்த அரசு 1965 இந்த சுற்றறிக்கை வந்த பின்னாடி இந்தியாவில் தமிழ்நாடு கொதிச்சிருச்சு. அதாவது 65 குடியரசு நாள் அன்னைக்கு தான் அமலாகுது. குடியரசு நாளை துக்க நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அண்ணா அவர்கள்லாம் சொல்லிட்டாங்க. அண்ணா மிகப்பெரிய போராட்டத்தில் எடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ திமுக பயங்கர ஃபோர்ஸில் இருந்தாங்க. அவங்க அடுத்த 67 நிச்சயமாக அவங்க ஜெயிக்க போகிறாங்கன்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதனால அண்ணா பயங்கரமாக இறங்கிட்டாரு. திமுக காரங்க போராட்டம் போராட்டம். இன்னொரு பக்கம் மாணவர்கள் இவங்களை விட பயங்கரமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இன்னொரு பக்கம் போராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஜனவரி 26 நாள் துக்க நாளாக அனுசரிக்கிறோம்னு அண்ணாதுரை ரொம்ப சொல்லிட்டாரு. அந்த துக்க நாளை அனுசரித்து போராட்டம் நடத்துவதை அனுமதிக்க மாட்டேன் அப்போதைய தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அமைச்சரவையின் முதல்வராக இருந்த பக்தவச்சலம் சொல்றாரு. இதுக்கடையில இந்த 26ஆம் தேதி நெருங்க நெருங்க மிகப்பெரிய போராட்டம் வெடிக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே முன்னெச்சரிக்கையா 22ஆம் தேதியே அண்ணாதுரையை கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் வரிசையாக ஒவ்வொருத்தரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. திமுக காரங்களும் முக்கால்வாசி பேர் ஜெயிலில் இருக்காங்க. இப்போ 25ல இருந்து திமுக தொண்டர்களும் மாணவர்களும் பயங்கரமாக போராட்டத்தில் ஈடுபட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது சென்னை, மதுரை என்று தமிழ்நாட்டில் அத்தனை இடங்களிலும் போராட்டம் தீவிரமாயிட்டு இருக்கு. இந்த போராட்டம் தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கும்போது பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி பொள்ளாச்சியில் நடந்த ஒரு துப்பாக்கி சூடு தான் இந்த படத்தில் ஒரு மெயின் ரீசனாக சொல்லப்பட்டிருக்கு. நிச்சயமாக அது நமக்கு கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத மாதிரி இருக்கு. அந்த கதையை இப்போ கேள்விப்படும் பொழுது அது தமிழ்நாட்டில் நடந்த ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு சொல்லி நம்முடைய வரலாற்று அறிஞர்கள், அப்போதைய ஆய்வு நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அப்படிதான் அதை முதல்ல பிப்ரவரி 10ஆம் தேதி ஒரு மாணவர்கள் ஒரு தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அப்போ போலீஸ் வந்து தடியடி நடத்தி கூட்டத்தை கலைச்சிருக்காங்க. அதுபடி கூட்டம் போகாதனால ஒரு போலீஸ்காரர் துப்பாக்கியில் சுட்டதில் ஒரு 19 வயது மாணவர் ஒருவர் இறந்துட்டார். ஏற்கனவே போய் மாணவர்கள் தான் சும்மா இருப்பாங்களா, அதனால ரொம்ப பொய்யா அந்த போலீஸ் நிலையம், தபால் தந்தி, இது மத்திய அரசு அலுவலகங்களை எல்லாம் சூறையாடிட்டாங்க. காவல் நிலையம் கொளுத்தப்பட்டு விட்டது. ஒரு ஃபோன் தந்தி கம்பத்தையெல்லாம் இடிச்சு தள்ளிட்டாங்க. இப்போ அவங்கள போலீஸும் துரத்துது. இன்னொரு பக்கம் போலீஸ் வந்து 2 துணை ஆய்வாளர்கள், சப் இன்ஸ்பெக்டரை இவங்க பார்த்துட்டாங்க. அவங்க 2 பேரையும் உசுரோட கொளுத்திட்டாங்க. அந்த டீம், மாணவர்கள் டீம் உசுரோட கொளுத்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி தான் இராணுவத்தை வரவழைச்சிருக்காங்க. 10ஆம் தேதி மட்டும் காவல்துறை பொள்ளாச்சியில மட்டும் 7 இடத்துல துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதில் குறைஞ்சது 25 பேர் இறந்து போயிருக்காங்க, 50 பேருக்கு மேலே காயம் பட்டிருக்காங்க. ஆனால் உண்மையா எத்தனை பேர் இறந்தாங்க செத்தாங்கன்றதை கவர்மெண்ட் சொல்லவே இல்லை. அப்போதைய கவர்மெண்ட் வெளியில சொல்லலை. இந்த நேரத்தில் மத்திய கவர்மெண்ட்ல இந்த போராட்டம்லாம் பெருசாக வெடிக்கிறத பார்த்தோன்னே நம்ம எப்படி திரும்பி சொந்த ஊருக்கு தானே வரணும் அப்படின்றப்போ பொள்ளாச்சியை சேர்ந்த அமைச்சர் தான், கோயம்புத்தூர் அமைச்சர் தான் அப்போதைய மத்திய உணவுத்துறை அமைச்சர் சி சுப்பிரமணியம், இன்னொருத்தர் பெட்ரோலியம் ரசாயனத்துறைக்கு மத்திய அமைச்சர் ஓவி அழகேசன். இது 2 பேருமே தங்களுடைய பதவியை ராஜினாமா பண்றதா லால் சாஸ்திரிகிட்ட சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அப்போதானே தமிழ்நாட்டில் கால் வைக்க முடியும். அதுக்கடுத்து 10ஆம் தேதி முடிஞ்சு 12ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஒரு முழு அடைப்புக்கு இந்த மாணவர்கள் அழைப்பு விடுத்தாங்க. அது முழு போராட்டம், முழு அடைப்பு போராட்டம் வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு பொள்ளாச்சியிலே மறுபடியும் ஒரு மத்திய அரசு அலுவலகம் தபால் நிலையம் முன்னும் மறுபடியும் ஒரு கூட்டம் கூடி கத்திக்கிட்டு இருக்கும்போது அதை காவல்துறையோட இன்னைக்கு இராணுவமும் வந்துடுச்சு. இராணுவமும் இறங்கி அவங்கள தாக்க ஆரம்பிச்சு கடைசியாக துப்பாக்கியை சுட வச்சு மிகப்பெரிய துப்பாக்கி சூடெல்லாம் நடந்து அந்த கூட்டத்தை கலைச்சிருக்காங்க. அன்னைக்கு குறைந்தபட்சம் எப்படியும் 100 பேராவது இறந்திருக்கலாம் அப்படின்னு அன்றைய போராட்ட கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க இப்பவும் சொல்லியிருக்காங்க, இப்பவும் எழுதி வச்சிருக்காங்க அவங்களுடைய இதில். அப்போ அந்தருடைய ஒரு விஷயத்தை மையமாக வச்சுதான் இந்த படத்தோட கிளைமாக்ஸ் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பொள்ளாச்சியில் அவ்வளவு சண்டைகள் நடந்த பொழுது அந்த உண்மையை படத்தில் சொல்ற மாதிரி இந்திரா காந்தி அங்கே வரவே இல்லை, பொள்ளாச்சிக்கு வரவே இல்லை. ஆனால் அவங்க இந்திரா காந்தி வரவழைச்சு அவங்கள்ட்ட நம்ம இவங்க பேப்பரில் பத்திரிகையெல்லாம் கையெழுத்து போட்ட பேப்பரெல்லாம் கொடுத்து அவங்க ஓகே நான் இதை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரி திரைக்கதையில் எழுதியிருக்காங்க. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை அப்படிங்கிறது அப்போதைய சம்பவங்களை எழுதிய பெரியவர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், திமுக சேர்ந்தவர்கள் எல்லாருமே அதான் எழுதியிருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் 1965 ஒரு மாதம் கழிச்சு மார்ச் 27ஆம் தேதியை பொள்ளாச்சி சம்பவத்தில் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள்னு எங்கள் கவர்மெண்ட்டுக்கே தெரியாதுன்னு அந்த முதலமைச்சர் பக்தவச்சலமே சொல்றாரு. ஆனால் அது 100 பேருக்கு மேலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்காரங்க, மாணவர்கள் அத்தனை பேருமே எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு அடுத்த நாள் 13ஆம் தேதி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை வந்து அன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் பத்திரிகை தான் இருந்துச்சு. அவங்க கண்டிப்பாக military acts to quell the riots அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தலைப்பு வச்சு அந்த படத்தை எழுதியிருக்காங்க. அதில் இராணுவம் மற்றும் காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தியதில் 4 வயது குழந்தைகள் உட்பட 10 பேர் கொல்லப்பட்டனர் அப்படின்னு தான் அதில் வந்திருக்கு. இந்த 65வது ஆண்டில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மிக மோசமான உயிரிழப்பு ஏற்பட்டது பொள்ளாச்சி நகரத்தில் தான். அதைத்தான் இந்த படத்துலேயே அந்த சார் இவர் மன்னிக்கிற சுதா கொங்காரா எடுத்திருக்காங்க. ஆனால் அதை அவங்க சொன்ன மாதிரி அந்த படத்தில் இந்திரா காந்தி இங்கே வரல. அதே மாதிரி பொள்ளாச்சி நடந்ததே வேறு. அதை ட்ரெயினுக்காக காத்திருந்தாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து ஒரு சினிமாத்தனமாக சேர்த்து எழுத வேண்டும், சினிமாத்தனத்தை சேர்த்து தான் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு எப்பவுமே இவங்களுக்கு உண்டு, சினிமாக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா முழுக்க முழுக்க இதில் சொல்லிட முடியாது, மொத்தத்தையும் சொல்லிட்டோம்னா அப்புறம் அது சென்சார் இதுவே பாதி இதை குதறி இதை கொடுத்துருக்காங்க. இப்போ அதையும் கொடுத்தோம்னா மொத்தமாக குதறிடுவாங்க, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அது மொத்தம் நம்முடைய இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், இப்போதைய சாட்சிக்கு இருக்கின்ற பெரியவர்கள், கட்சிக்காரர்கள், மாணவர்கள், சங்க தலைவர்கள் அனைவரும் இப்போது சொல்றது அந்த பொள்ளாச்சியில் நடந்த அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் நேர்மையா உண்மையா காட்டியிருக்கலாமே, ஏன் இப்படி இடையில சொதப்பினாங்க சுதா கொங்கரா மேடம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் சினிமாத்தனம் இல்லாமல் ஒரு சினிமாவை கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இங்கே நமக்கு மிகப்பெரிய எதிரியே சென்சார் போர்டு தான். மக்கள் எந்த உண்மையை சொன்னாலும் கேட்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அதே மாதிரி இது மாதிரி சில இடங்களில் சொல்ல முடியாத விஷயத்தை நாம் அதை எடுத்துக்கொண்டு அதை சுதா கொங்கரா என்ற டீமையும் இந்த படத்தை தயாரிக்க முன் வந்த அந்த டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கர் என்ற தயாரிப்பாளரையும் மனமார்ந்த பாராட்டுகிறோம். அந்த படக்குழுவினர் அனைவருக்கும் நமது பாராட்டுக்கள். படத்தில் உயிரை கொடுத்து நடித்திருக்கும் அத்தனை நடிகர் நடிகைகளுக்கும் நமது பாராட்டுக்கள். இது மாதிரியான பல்வேறு முன்றைய வரலாறுகள் நிச்சயமாக சினிமாவாக்கப்பட வேண்டும். அது படமாக்கப்பட்டு நம்முடைய இப்போதைய ஜென்னி சட்ட பிள்ளைகளுக்கு இது சொல்லித்தரப்பட வேண்டும் என்பதில் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொள்கிறோம். இதுவரையில் பொறுமையாக இந்த செய்தியை கேட்ட அத்தனை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. வணக்கம்.